அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு கோயிலை, ஒரு சிவன் கோயிலை, ஒரு முருகன் கோயிலை, ஒரு பிள்ளையார் கோயிலை, ஒரு அம்மன் கோயிலை, ஒரு காளி கோயிலை, எந்த கோயிலை வேணாலும் யார் வேணாலும் எங்கே வேணாலும் கட்டலாம். அந்த சிலையை வைக்கலாம், அந்த சிலைக்கு மேக்கப் போடலாம். மேக்கப்னா நான் சொல்கிறேங்க, தப்பாக எடுத்துக்காதீங்க. அதை இங்கிலீஷில் சொன்னதுனால தப்பாக இருக்குது. அலங்காரம் செய்யலாம். வந்து எல்லோரும் பாருங்கள் அப்படின்னு தீப ஆராதனை யார் வேணாலும் காட்டலாம், யார் வேணாலும் கட்டலாம். காசு உள்ளவங்க எல்லாம் கோயில் கட்டலாம். அந்த ஒரு அதுக்கு அலங்காரம் செய்யக்கூடிய பொருள் வாங்கக்கூடியவங்க யார் வேணாலும் இருந்தாலும் அதுக்கு அலங்காரம் பண்ணலாம். அதை ஒரு அலங்காரம் பண்ணுறப்ப திரையை போட்டு மறைக்கலாம். அலங்காரம் முடிஞ்சோடனே திரையை விலக்கி அவர் லைட் அடித்து காட்டலாம். அது எல்லாருக்கும் கடவுள். ரைட், சந்தோஷம், மகிழ்ச்சி. அதுதான் பக்தி மார்க்கம். மனிதர்கள் தன் நிலையை தவறிடக்கூடாது, கடவுளையும் யோசிக்காமல் இருந்துடக்கூடாதுல்ல. எல்லா ஆழமான அறிவு உள்ளவங்களுக்கு தான் அதில் ரொம்ப பேர் கடவுள் இருக்குன்னு சொல்கிறாங்க, ரொம்ப பேர் கடவுள் இல்லைன்னு சொல்கிறாங்க. அந்த கடவுள்லாம் இருக்கிறான்னு சொல்கிறாங்களே, அந்த கூட்டத்துக்கு சில விஷயத்த சொல்ல வந்தவன் தான் நான். கடவுள் இல்லைன்னுங்கிற சொல்கிற கூட்டம்னு ஒரு கூட்டம் இருக்குது, அதுக்கு சில தலைவர்கள் இருக்காங்க, அவங்க சொல்லுவாங்க. எனக்கு அதை பற்றி கவலை கிடையாது. எனக்கு இருக்கிறாருன்னு தெரியும், நான் உணர்றேன், அதை நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். பக்தி மார்க்கத்தை சொல்கிறேன். அது மாதிரி காசு உள்ளவங்க எல்லாரும், பண வசதி உள்ளவங்க எல்லாரும் கோயில் கட்டலாம். சொந்த கோயிலே ரொம்ப பேர் வச்சுருக்கிறாங்க. பெரிய பெரிய காலேஜஸ், பெரிய பெரிய ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் அங்கே ஒரு அவங்க அவங்க ஃபேக்ட்ரிக்குள்ளேயே கட்டிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ பைசா இருக்கே, சாப்பாட்டுக்கே பைசா இல்லாமல் ரொம்ப பேர் இருக்கிறாங்க. அது வேறு விஷயம், அதெல்லாம் அக்கறை கிடையாது உள்ள. ஏன்னா அவங்களோட ஃபேக்ட்ரி அப்போ தான் வளரும். ஆமாம், அவங்களுக்கு பணத்துக்கு ஒரு பாதுகாப்பு, தொழிலுக்கு ஒரு பாதுகாப்புன்னு கட்டுறாங்க. அதையும் அதுக்கு ஒரு பூசாரி போடுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, அங்கேயுமே கும்பிடுறாங்க. அது பக்தி மார்க்கம். எங்கே வேணாலும் கோயில் கட்டலாம், கடவுளை பற்றி பேசலாம். அதுக்கு ஒரு 100 பேர் போகலாம், 10 பேர் போகலாம், 2 பேர் கூட போகலாம், எல்லாம் மகிழ்ச்சியை. அதுவும் ஒரு ஆன்மீகம் தான். நான் அந்த ஆன்மீகத்தை சொல்ல வந்தவன் கிடையாது. அது ஏற்கனவே ரொம்ப பேர் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உன்னுள்ளே உறைந்திருக்கும், நம்முள்ளே உறைந்திருக்கும். உடல் கொடுத்தது அது, உணர்வை கொடுத்தது அது, ஆனந்த பரவச நிலையை கொடுத்தது அது. அதை வந்து உச்சகட்டமாக உணர்றதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்ல வந்தவன் தான் நான். அதுக்காக அந்த கோயில் கட்டி அதை நான் தப்புன்னே சொல்லலை, அதை நான் கம்மியாகவும் சொல்லலை. அதுவும் மிகப்பெரிய விஷயந்தான். எல்லாரையும் இல்லாட்டி எல்லோரும் கடவுளுக்கு இருக்கிறாராங்கிற ஒரு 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 ப்ரூஃப் வேண்டி இருக்குது, ஒரு எவிடன்ஸ் எல்லாருக்கும் தேவைப்படுது. நான் கோயிலை காமிச்சிங்க தப்பாக கடவுள் இருக்கிறேன்னா, ஐயோ சரி சரி நான் தப்பு செய்ய மாட்டேன் அப்படின்ட்டு அப்படி சில பேர் அவங்க அறிவு கெட்ட மாதிரி அவங்க அந்த கோயிலை அப்படியே வணங்கிட்டு நல்லவர்களாக இருப்பாங்க. நான் போதிக்கும் ஆன்மீகம் ஞான ஆன்மீகம். இறைவனை உன்னுள்ளே நம்முள்ளே நாம் உணர வேண்டும்.
உணர்ந்து நாம் இந்த உலகத்தில் நடக்கிற நிகழ்வுகளிலிருந்து, நம்ம மனசில் நடக்கிற நிகழ்வுகள், வேண்டத்தகாத நிகழ்வுகளில் இருந்து நாம் தப்பித்து அதெல்லாம் ஒரு விஷயமாக எடுத்துக்காமல் சந்தோஷமாக நம்ம இருந்து சந்தோஷமாக இந்த சந்தோஷ வாசனாகிய எல்லாத்துக்கும் மூல காரணமாக இருக்க அந்த மூலத்தை நம்ம உணர்ந்து அனுபவித்து இன்பமாக வாழணும். அந்த மார்க்கத்தை போதிக்க வந்தவன். அதுதான் தியானம் தியானம்னு பேசிகிட்டு இருக்கேன். தியானத்தினால் உணர முடியுமா? கண்டிப்பாக உணர முடியும். ஏன் அப்படின்னா நான் உணர்ந்தேன், பார்த்தேன், தெளிந்தேன். அதில் வந்தது தான் அந்த பேச்சு, இந்த சொற்பொழிவு. அதாவது ஒரு சப்ஜெக்டில் போய் ஒரு டவுட் கேட்டிங்கன்னா ஒரு ஃபிசிஸ்ட் இருப்பார், ஒரு கெமிஸ்ட் இருப்பார், இல்லை ஒரு சர்ஜன் இருப்பார். அவர்கிட்ட போய் அந்த சப்ஜெக்ட் ஒரு டவுட் கேட்டிங்கன்னா அவர் அதில் வந்து எக்ஸ்ட்ரா ஆர்டினரி எல்லாமே தெரியும்னா அவர் அழகாக பேசுவார் அந்த சப்ஜெக்டை பற்றி. அது மாதிரி தான் அந்த ஞானமாக இருக்கும், குண்டலினி மார்க்கம், விபாசனா எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் நான் ஒரு ப்ரொஃபஸர்னு வச்சுங்களேன், இவ்வளோ ஹெட் ஆஃப் the department அப்படின்னு கூட வச்சுங்க, எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஹெட் ஆஃப் the department ஏன் சொல்கிறேன்னா ரொம்ப அதிகமாக சொல்கிறணும்னு நீங்கள் நினைக்க வேணாம். இந்த ஹெட்டுக்குள்ளே தான் அந்த டிபார்ட்மெண்ட்டே இருக்குது. அங்கே மூலாதாரத்தில் ஆரம்பித்து முதுகு தண்டுக்கு பின்பக்கம் உள்ள அந்த அந்த முதுகு தண்டோட அடியிலேருந்து ஆரம்பித்து அப்படியே வருது. ஆனால் இங்கேருந்து தான், இங்கே இதுதான் முக்கியம். இதுதான் இயக்கிக்கிட்டு இருக்குது, உடலையும் இயக்குகிறது. அங்கே பரமாத்மாவிலிருந்து இந்த பருப்பொருளுக்கு தேவையான பரம்பொருள் ஆற்றலையும் வாங்குகிறது, நமக்கு கொடுக்குது, நம்மளை காக்குது. அதனால் அந்த கோயிலில் போய் கும்பிட்றதுங்கிறது அது யார் வேணால் குழந்தையும் கும்பிடும், பிஹெச்டி படித்தவங்களும் கும்பிடுவாங்க, நாட்டை ஆள்றவங்களும் கும்பிடுவாங்க, பெரிய பெரிய விஞ்ஞானிகளும் கும்பிடுவாங்க. ஆனால் அதை தாண்டி அவர்களுக்குள்ளேயே அவர்கள் வணங்கும் ஒன்று இருக்குது. அதை அவங்க உள்ளே பார்த்தே வணங்க முடியும். அது ஒரு குழந்தையால் செய்ய முடியாது. கோயிலில் போய் கும்பிட்றத ஒரு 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 குழந்தையும் செய்யும், ஒரு படிக்காதவனும் செய்வான், ஒரு நல்லவனும் செய்வான், கெட்டவனும் செய்வான், கடவுளை நான் பார்த்தேன்னு சொல்லுவான். ஆனால் இதை பார்க்குறவன் பார்க்குறதுக்கு மிகப்பெரிய பேரறிவு வேணும். அந்த பேரறிவாளனோட நம்ம போய் இணையறதுக்கு ஆமாம், அந்த பேரறிவு உள்ளவர்கள் உணர வேண்டுங்கிறதுக்காக அந்த உலகில் பெரிய லெவலில் ஆனாங்களே அவர்கள் அது மாதிரி கொஞ்சம் வயதானவர்கள், அப்புறம் நடுத்தர வயதில் உள்ளவங்க, அறிவில் சிறந்தவங்க அனைவரும் இதை உணரணும். எப்போ அறிவில் குறைந்தவர்களை உணர வேண்டாமா? அப்படிலாம் கிடையாது. படிக்காதவங்களும் இதை உணர முடியும். இந்த கோயிலில் போய் சின்ன பிள்ளை பார்த்துட்டு சாமியை பார்த்துட்டுன்னு சொல்லும். ஆனால் தியானத்தில் உட்காந்து நான் சாமியை பார்த்துட்டுன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு வயதுக்கு மேலே வந்தவங்க எல்லோரும் ஒன்று தான். படித்தவங்க, படிக்காதவங்க, வசதி உள்ளவங்க, வசதி இல்லாதவங்க எல்லாருமே இங்கே அந்த தெய்வத்தை உணர முடியும். அதுக்கு தான் தியானம் பண்ணுங்கள். அதில் நிறைந்த நிறைந்த குருவை போய் சரணடையுங்கள். உங்களுக்கு அதெல்லாம் வரும். இறைவனை பார்க்கலாம், உணரலாம், ரசிக்கலாம். அடுத்த ஒன்று சந்திப்போம். வாழ்க வாழ்க.